வணக்கம் மக்களே. நான் சென்னையில் முதன் முதல்ல ஒரு 4-5 நாள் பட்னியை கடந்து மெரினா பீச்லாம் தூங்கி சாப்பாடு கிடச்சா போதும் அப்படின்னு நினச்சி வந்து வேலைக்கு சேர்ந்தேங்க. இந்த இடத்துல இங்கே வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் இருந்தது. இந்த இதில் ஃபுல்லாக வந்து இது ராணி விக்டோரியா மகால், அது சென்ட்ரல் ஸ்டேஷனு. இது இந்த இடத்துல ஃபுல்லாக வரிசையாக ஒயின் ஷாப் இருந்தது இந்த காம்ப்ளெக்ஸில் ஃபுல்லாக. இந்த இங்கே வந்து முதல்ல வந்து நான் வேலைக்கு சேர்றேன். அந்த ஓனர் என்கிட்ட சொன்னார், உனக்கு சம்பளம் கிடையாது, டிப்ஸு தான் உன் சம்பளம்னு சொன்னார். நான் இந்த இடத்துல வந்து முதல்ல சென்னையில் 2 ரூபா சம்பாரிச்ச இடங்க இது. முதல்ல எனக்கு ஒருத்தர்கிட்ட வந்து பீர் வாங்கிட்டு போய் கொடுக்குறேன், அதுக்கு எனக்கு 2 ரூபாயா அவர் வந்து டிப்ஸு கொடுத்தாரு. அதுதான் என்னோட சென்னையில் நான் முதன் முதல்ல சம்பாரிச்ச காசுங்க. இதுதான் இந்த இடம், பார்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நின்று நான் பேசுகிறேன். உண்மையிலேயே ரொம்ப இப்போ தான் நடந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப அவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கேன் பாதையை. இந்த இடத்துல மேலே ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே தான் படுத்திருப்பேன். அப்படியே எந்திரிச்சு பார்த்தா சென்னையே பரபர பரபரப்பாக இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு இருப்பாங்க, பூங்கா ஸ்டேஷனுக்கு இந்த பக்கமும். அப்படியே எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே பிராந்தி அட்டை இடிச்சு போட்டு படுத்திருப்பேன். ஆனால் அப்போ கூட வாழ்க்கை சந்தோஷமா இருந்தது மக்களே, எந்த இதுவும் இல்லை. வீட்டுக்கு என்னென்னா வீட்டுக்கு பணம் அனுப்புவேன், மணி ஆர்டராக அனுப்பிட்டே இருப்பேன், 100 ரூபா சேர சேர அப்படி போயிட்டு இருந்த வாழ்க்கை. இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எங்கேயோ வந்து எங்கேயோ வந்து இப்போ எங்கேயோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இன்னும் என் வாழ்க்கை எல்லாமே உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.